GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல்லுதல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில சேஷாத்ரி சுவாமிக்கு அவருடைய பக்தர் ஒருவர் பஞ்சனையை கொடுத்ததாகவும் அந்த பஞ்சனை என்ன கதியாச்சு அப்படின்ற ஒரு கேள்வியோட நம்ம முடிச்சிருக்கோம். முதல்ல சேஷாத்ரி சுவாமிக்கு பஞ்சனையை கொடுத்ததே ஒரு ஆச்சரியம். அவர் எதுக்காக கொடுத்தாருன்னா, அவர் இழந்துட்டதா நினைச்ச ஒரு 10,000 ரூபாய், ஐயோ நம்ம தெரியாம இந்த காசை இழந்துட்டோம்னு நினைச்ச ரூபாய் சேஷாத்ரி சுவாமியை வேண்டிக்கிட்டதுனால அந்த ரூபா திரும்பி கிடைச்சிருச்சு. அப்ப அந்த சேஷாத்ரி சுவாமியோடைய மகிமையை அவர் உணர்ந்து அவருக்கு ஏதாவது செய்யணும்னு பிரியப்பட்டு பஞ்சனையை கொடுத்தாரு. ஆனா ஏதாவது செய்யணும்னு பிரியப்பட்டு பஞ்சனையை ஏன் கொடுத்தாருன்றதுதான் பல பேருக்கு ஆச்சரியமா இருந்தது. என்ன காரணம்னா, அவர் தூங்கி யாருமே பார்த்ததே இல்லை, சுத்திக்கிட்டே இருப்பார். நடு ராத்திரில பார்த்தா கூட எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பார். வழக்கமா அவர் பண்ற சேஷ்டைகள், அப்படியே சூரியனை பார்த்து பேசுறது, சந்திரனை பார்த்து பேசுறது, யாரோ பக்கத்துல ஒரு 4 பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ற மாதிரி ஒரு விசித்திர பேச்செல்லாம் பேசுறது, இப்படித்தான் இருந்துகிட்டே இருப்பார். மத்தியான வேலையில கூட பாத்தீங்கன்னா இந்த சாது சத்திரம்னு ஒரு சத்திரம் இருக்குங்க. அந்த சாது சத்திரத்துல உருண்டு படுத்திருப்பார். படுத்திருப்பாரை தவிர தூங்க மாட்டார். பக்கத்துல என்னென்ன இருக்குன்னா தொடப்பம் இருக்கும், கூடை இருக்கும், அந்த அழுக்காள்ற கூடை இருக்கும், முறம் இருக்கும், ஒற்றை அடிக்கிற கொம்பு இருக்கும். இந்த இதுக்கு மத்தியில அந்த பொருட்களோடு இப்படி சேர்ந்து படுத்திருப்பார் தரையில. இந்த காட்சியை மத்தியான வேலையில பார்க்கலாம். கம்பத்தலைஞர் சந்நிதியில இரவு பார்க்கலாம். இரவு வெளியில ஒரு அந்த மண்டபத்துல படுத்திருக்கிறத பார்க்கலாம். இதுதான் அவருடைய இது. படுத்திருப்பாரை தவிர தூங்க மாட்டார். தூங்குனா எமன் கொண்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லுவார். இதுதான். அப்ப அவர் தூங்கவே மாட்டார். இங்க அவர் தூங்கி யாரும் பார்த்ததும் கிடையாது. அவருக்கு எதுக்கு இவர் பஞ்சனை கொடுத்தாருன்றது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தான். அதுவும் சேஷாத்ரி சுவாமி பத்தி உங்களுக்கு தெரியும். அவர் ஈரமா எங்க இருக்குது, ஈரம் இருக்குது, ஈரம் இல்லை, அதெல்லாம் பார்த்தெல்லாம் உட்கார மாட்டார். அவர் சடக்குன்னு உட்காருவார். ஒரு புதுசா ஒரு துணிமணியை அவருக்கு நீங்க மாட்டி விட்டாலும், நீங்க சாயந்தரம் அதை காலையில மாட்டி விட்டீங்கன்னா சாயந்தரம் அது நீங்க கொடுத்த துணியானே குழப்பமாயிடும். அந்த அளவுக்கு அழுக்கு இருக்கும். அப்படியே போய் ஒரு ஈரத்துல உட்காருவார். அந்த ஈரத்துல உட்காந்துட்டு அப்படியே ஒரு சேத்துல உட்காருவார். எங்க இடம் ஏது எதுவும் பார்க்க மாட்டார். நீங்க ஒரு புது துணியை அவர்கிட்ட கொடுத்தா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார அது செவரேறி போயிடும். அவ்வளவு கரைகள் இருக்கும், அழுக்கெல்லாம் அதுல ஏறிடும்.
அப்படிப்பட்டவருக்கு பஞ்சனை கொடுத்தா என்ன ஆகும்? அதை கம்பத்தலைவர் சந்நிதியில விரிச்சுட்டாங்க அவர் வந்து படுத்துக்கிறதுக்காக. அவர் வருவாரு, எந்த சேத்துல இருந்தாலும் சரி எதுல இருந்தாலும் சரி ஓடி வருவாரு. அங்க வந்துட்டு அந்த பஞ்சனை மேல உட்காருவாரு, தூங்க மாட்டார். ஆனந்த சயனம் மாதிரி சயனிச்சுட்டு அப்படியே இருப்பார். அந்த சயனம் மட்டும்தான் இருக்குமே தவிர அதுல தூக்கம் இருக்காது. அந்த பஞ்சனை இவர் உட்கார்ந்து உட்கார்ந்து, ஏன்னா கால் கழுவுறது இல்லை, எதையுமே கழுவுறது கிடையாது. யாராவது வந்து மடக்கி பிடிச்சி அவரை வந்து குளிப்பாட்டணும்னு குளிப்பாட்டினதான் உண்டு. சில பக்தர்கள் இருக்காங்க, ரொம்ப அன்போடு அவரை கவனிச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, அவர் மேல பிரியம் உள்ளவங்க இருக்காங்க. அவரை வந்து அவர் உடம்ப சுத்தம் பண்ணணுன்றதுக்காக, அவரை குளிப்பாட்டணுன்றதுக்காக 4-5 பேர் மடக்கி பிடிச்சி, ஒரு குழந்தை எப்படி அடம் பிடிக்குமோ எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுக்கு, அது மாதிரி அடம் பிடிச்சி அவருக்கு தேய்ச்சி விட்டு அவரை குளிப்பாட்டி விட்ட காட்சியெல்லாம் திருவண்ணாமலையில நிறைய நடந்தது. ஸோ அப்படிப்பட்டவர்கிட்ட ஒரு பஞ்சனை, அந்த பஞ்சனை படாத பாடுபட்டு கொஞ்ச நாள்லயே அந்த பஞ்சனை, ஒரு நாள்லயே தான் ட்ரெஸ் அப்படி ஆயிடுது. பஞ்சனைக்கு என்ன ஆகுது, 4-5 நாள்லயே செவரேறி போச்சு இந்த பஞ்சனை. செவரேறி போய் அந்த பஞ்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படியே அதுல அழுக்கு படை கட்டி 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 அந்த அழுக்கு படை வந்து கிட்டத்தட்ட நீங்க வந்து அந்த அதுல ஒட்டி இருக்கிற அந்த படைய நகத்துல நோண்டிங்கன்னா அடை அடையா வரும் அந்த அழுக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனா பிரம்மத்தை அடைஞ்சவர் எப்பயுமே நித்திய சமாதியில உள்ள இருக்கிறவர், அந்த பிரம்மன்ற ஆனந்தத்திலே மூழ்கி இருக்கிறவர். அதனால அவர் எப்பயுமே சுத்தி ஒரு நல்ல அதிர்வலை இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு ஞானியோடைய அதிர்வலை எங்க அதிகமா இருக்கிறதோ அதை சுத்தி அமைதியும் சாந்தமும் நிலவும், துஷ்ட சக்திகள் நெருங்காது. இதெல்லாம் ஒரு ஞானிக்குரிய அடையாளம். அவர் அந்த பஞ்சனையில உட்கார்ந்து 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 அந்த அதிர்வெல்லாம் அந்த பஞ்சனை தாங்கி இருக்கு இல்லையா? ஒரு இடத்துல வந்து ரெகுலரா நம்ம விளக்கேத்துறோம், ஒரு இடத்துல ரெகுலரா நம்ம ஊதுவத்தி ஏத்துறோம். அது நம்ம பூஜை அறையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பூஜை அறைய நீங்க ஊதுவத்தி ஏத்தாத நேரத்துல திறந்தாலும் கூட அந்த ஊதுவத்தி வாசனையோடைய சிம்டம் தெரியும் உங்களுக்கு. அங்க பயன்படுத்துற சந்தனமா இருக்கட்டும், அங்க பயன்படுத்துற குங்குமமா இருக்கட்டும், அதோடைய வாசனை அந்த பூஜை ரூம்ல இருக்கும், அப்படிதானே? அது மாதிரி அவர்கிட்ட அந்த பிரம்மத்துடைய அதிர்வு இருக்க இருக்க அவர் எதுல உட்கார்ந்துருக்காருன்னா பஞ்சனையில உட்கார்ந்துருக்காரு. அந்த அதிர்வு அந்த பஞ்சனையில இருந்தது. அவரை பாக்குறதுக்கு வருவாங்க. சுவாமி கிட்ட திருநீர் வாங்கினா சரியாயிடும், இல்ல சுவாமி கிட்ட ஏதாவது ஒண்ணு அவருடைய ஆசீர்வாதம் இருந்தா சரியாயிடுவாங்க. அவர் யாருக்கும் அகப்படுறவரா இல்லை, அவர் இல்லைனாலும் வருத்தப்பட மாட்டாங்க. இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த உடம்பு சரியில்லை அப்படின்றவங்க வருவாங்க சுவாமியை பார்க்கறதுக்கு. ஏதாவது ஒரு விபூதியை வாங்கிட்டு போய் கொடுப்போங்க அவர்கிட்ட அப்படின்னு வருவாங்க. வந்தா அவர் இருக்க மாட்டார், அந்த பஞ்சனை தான் இருக்கும். அந்த பஞ்சனையை சுரண்டி கொஞ்சம் அழுக்கு எடுத்துட்டு போய் அந்த அழுக்க பால்லையோ தண்ணியிலையோ போட்டு கரைச்சி அந்த வியாதியஸ்தன் கொடுத்தா வியாதி பரவும். அதே அந்த அழுக்க பேய் பிசாசு பிடிச்சவங்களுக்கு கொடுத்து அந்த பேய் பிசாசு பறந்த கதையும் அவருடைய இதெல்லாம் வந்து அவருடைய வரலாற்றுலயே இருக்கு. அந்த கம்பத்தலையனார் சந்நிதியும் அதுல வாழ்ந்த கதையும் அதை பஞ்சனையுடைய கதையும் இவருடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்கவே முடியாது. இந்த பஞ்சனுடைய சமாச்சாரம் எப்ப நடந்ததுன்னா 1921ல இருந்து 1928 வரைக்கும் அந்த பஞ்சனுடைய சமாச்சாரம் நடந்தது. வருவாங்க, சேஷாத்ரி சுவாமி இல்லையா பரவாயில்ல, அவங்க வந்து தேடி வந்த நிவாரணம் ஒரு நோய்க்கு மருந்து அல்லது பேய் பிசாசு பிடிச்சவங்களுக்கு நிவாரணம் வேணும், அந்த பேயையோ பிசாசையோ ஓட்டணும், அதற்கான ஒரு அமைப்பு அந்த புழுதிக்கு கிடைச்சது. சேஷாத்ரி சுவாமிகள் மேல உள்ள புழுதிக்கு கூட அந்த அதிர்வு இருந்தது. நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலும் கெட்டதை விளக்கக்கூடிய சக்தியும் இருந்ததுன்னா அதை ஆச்சரியப்படும். பஞ்சனையும் தூக்கமும் பிரிக்க முடியாது இல்லையா? ஆனா தூங்குனா எமன் கொண்டு போயிடுவான்னு சேஷாத்ரி சுவாமி சொல்லுவார். அவர்கிட்ட வலுக்கட்டாயமா சிஷ்யரா சேர்ந்தவர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் மாணிக்க சுவாமிகள். அந்த மாணிக்க சுவாமிகள் ஒரு முறை தூங்கும்போது சேஷாத்ரி சுவாமி பண்ண சித்து இருக்குல்ல, அந்த சித்து ரொம்ப ரொம்ப வேடிக்கையானது, அதிசயமானது. அது என்னன்னு நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கே. நன்றி.